இன்னைக்கு சின்ன பொண்ணு என்ன சமைக்க போறாளோ தெரில. நம்ம ஊர்ல இருந்து வந்ததுலேருந்து அம்மா அவளை சமைக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்படி என்னத்த பண்ணான்னு தெரியல. சரி, இன்னைக்கு சின்ன பொண்ணை கூப்பிட்டு ஏதாச்சும் நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுக்க சொல்லுவோம். சரி, அவளையே கூப்பிட்டு கேட்போம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இவர் ஒருத்தர் சின்ன பொண்ணு நொன்ன பொண்ணுன்னு வீட்டில் இருந்தால் வேறு வேலை இருக்காது, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். இருங்க வாரேன்.
சீக்கிரம் வா சின்ன பொண்ணு.
அட இருங்க வாரேன்.
வாரே வாரேங்கிறா, வர்ற பாடம் இல்லை. சின்ன பொண்ணு சீக்கிரம் வா சின்ன பொண்ணு.
இப்போ எதுக்கு இவர் இப்படி கூப்பிட்றாரு? எதுவும் அவசரமாக இருக்குமோ? சரி சரி, நம்ம முத போய் பார்ப்போம், அப்புறம் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த மாமியார் கிளவி வந்தால் கத்துமே, எதுக்கடி பாத்திரத்தை விளக்காம வெளியே போகணுன்னு. சரி, அது கிடக்கு, அதுவே நம்மளை பார்த்து பயந்து போய் கிடக்கு. எங்கிட்டு இருந்து நம்மளை திட்ட போகுது? திட்டுச்சுன்னா இன்னொரு பாயசத்தை போட்டுறேன்னு மிரட்ட வேண்டியதுதான். ஓ என்னன்னு கேட்போம். என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
சின்ன பொண்ணு, நீ உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
இதை கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டீங்களாக்கும். ஏன் எந்திரிச்சு வந்து பார்த்தா காலன்னு நொண்டியாவா போய் கிடக்கு, எந்திரிச்சு கூட வர முடியாத அளவுக்கு உட்காந்துக்கிட்டே கேட்குறாரு பாரு கேள்வி, கேனத்தனமா.
என்ன சின்ன பொண்ணு பொசுக்குன்னு இப்படி கேனன்னு சொல்லிட்ட?
பேசாமல் போயிருங்க அங்கிட்டு, நல்லா என்கிட்ட திட்டு வாங்கிட்டு போயிடுவீங்க. அங்கே வேலை பார்த்துக்கிறவளை கூப்பிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்ண நொன்னா பண்ணனு, என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன? எது கூப்பிட்டீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத, நான் சொல்றத பொறுமையா கேளு.
பொறுமையாக கேட்குற மாதிரி ஐயா நீ பண்ணுற? என்ன சொல்ல வர்றோமோ அதை சொல்கிறது இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ஆத்தாக்காரி வந்து வேற டங்கு டங்குன்னு ஆடும். அந்த பாத்திரத்தை கழுவலையா, இதை பண்ணலையா, அதை பண்ணலையான்னு. நீ ஏன் பதில் சொல்லுவ? சொல்லு, நீ ஏன் பதில் சொல்லுவ? என்ன கேட்ட உடனே மொழியெல்லாம் மேலே போகுது? சொல்ல முடியாதுல்ல, இங்கே பார்த்து பேசும், சொல்ல முடியாதுல்ல.
அது அப்படி இல்லை சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை பார்த்து எனக்கு ஒன்றும் பயமெல்லாம் இல்லை. ஏதாச்சும் சொல்ல போய் அவங்க மனசு கஷ்டப்பட்டுருச்சுன்னா அதான் யோசிக்கிறேன்.
நல்லா விடுவாரு கதை. உங்கள் அம்மா கிட்ட உங்களாலே பேச முடியல. நான் டெய்லி டெய்லி அந்த கிளவியை சமாளித்து சாகுறேன். அந்த கிளவி என்ன பாடுபடுத்துது தெரியுமா? காலைல முழிச்ச நேரத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னை வேலை வாங்கி கொல்லுது. அதுவும் இப்போ வேற தெரியாதனமா அந்த நூடுல்ஸ் வேற, அதுவும் அது செஞ்சது தான். அதுக்கு திருப்பி கொடுத்தேன். அது என்னைய பேதி மாத்திரை கலக்கி வச்சு கொல்ல பார்த்துச்சு. அதை திருப்பி நான் அதுக்கே கொடுத்தேன். அதை தின்னுபிட்டு அது கக்கூசுக்கும் இங்கேயும் அலையுதுன்றக்காக ஏன் உசுரை வாங்குது.
அப்போ உண்மைதானா சின்ன பொண்ணு எங்க அம்மா பேதி மாத்திரை சாப்பிட்டது?
ஆமாம், ஆனால் நான் ஒன்றும் கலக்கியெல்லாம் கொடுக்கல. அந்த கிழவி எனக்கு கலக்கி கொடுக்க பார்த்துச்சு. அதை நான் அது வாயிலே வச்சு அமுக்கிட்டேன். அதனால தான் கிழவி இப்படி சுற்றிக்கிட்டு தெரியுது. இருந்து அதுக்கு அறிவே வரல. அதை கலக்கி கொடுத்ததுலேருந்து என்னை தான் வேலை வாங்கி கொல்லுது.
கிளவி என் உயிரை வாங்குறதுக்குன்னே பிறந்திருக்கும் போல. இப்பயும் பாருங்க, காலைல எழுந்துச்சு வீட்டை பூரா கூட்டி மாப்பு போட்டிருக்கேன். சரி அப்பயாச்சும் வெளியே விடுன்னு பார்த்தா அப்பயும் விட மாட்டேங்குது. இனி நாளைக்கு சண்டே சர்ச்சுக்கு வேற போகணும், வீடெல்லாம் சுத்தம் பண்ணு அப்படின்னுச்சுட்டு மாப்பு போட்டு விட்டா இப்போ பாத்திரத்தை பூரா கழுவுங்குது. கேட்டால் அந்த அம்மாவுக்கு எந்திரிக்கவே முடியலையாம், அதனால ஏன் உயிரை வாங்குது. இப்படியே உங்கள் அம்மா பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வைங்க, ஒரு நாள் கன்ஃபார்ம் பாயாசம் தான். சொல்லிக்கிட்டு தான் இருக்க மாட்டேன், கலக்கி வச்சிருவேன்னு சொல்லிட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு, பாவம் வயசானவங்க தானே, அதான் அப்படிலாம் பண்றாங்க. நீ அவங்களுக்கு சொல்லி புரிய வை. புரிய வச்சேன்னா எங்க அம்மா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சின்ன பொண்ணு, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க.
ஆமாம், இவர் கண்டாரு நல்லவங்களாம். உங்களுக்கு வேணா உங்கள் அம்மா நல்லவங்களா இருக்கலாம், ஆனால் என் உயிரை தான் வாங்குது உங்கள் அம்மா. இப்போ கூட பாருங்க, அம்புட்டு பாத்திரம் கிடக்கு, விளக்கிக்கிட்டு இருக்கேன். இவர் பெரிய எஜமானர் மாதிரி உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு பக்கம் உசுரை வாங்குறீங்க. என்ன விஷயம்னு இன்னும் சொல்லலை, நிற்க வச்சு கதை கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. என்ன
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இன்னைக்கு காலையில சாப்பாட்டுக்கு
ஒருவேளை வெளியே சாப்பாடு கூப்பிட்றாரோ? இருக்கு இருக்கும். ச்சே, இந்த மனுஷனை போய் திட்டிட்டோமே. நம்ம காலையிலேருந்து வேலை பார்க்குறத பார்த்து நம்ம மேலே பரிதாபப்பட்டு வெளியே சாப்பிட கூப்பிட்டு போகலான்னு நினச்சிட்டாரு. இல்லைன்னா நான் தான் இந்த கிழவிக்கு கிடந்து சமைச்சிருக்கணும். அதை சமைச்சாலும் தின்னுட்டு நல்லா இருக்காதுன்னு சொல்லும். குப்பை கூட போட்டுறாத, குப்பையில் போட்டு நாய் தின்னு செத்து போயிடணும். சரி, என்னமோ ஒன்று நமக்கு நல்லது நடந்தால் சரி. இப்படியே கோவப்படாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணி பேசுவோம். சொல்லுங்க சொல்லுங்க, காலையில் சாப்பாடு?
அதான் சின்ன பொண்ணு, காலையில சாப்பாடு என்ன சமைக்க போறேன்னு கேட்கலான்னு நினச்சேன். அது கூட என்னென்னமோ உடல பேசிட்டோம். இப்போ சொல்லு என்ன சமைக்க போகிறோம்? நான் வந்ததுலேருந்து நீ எனக்கு சரியாக சமைச்சு கொடுக்கல, எங்கள் அம்மா உன்னை சமைக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சரி என்ன சமைக்க போகிறோன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
என்ன இருந்தாலும் சாப்பாடு வாங்கி கொடுக்குன்னு பார்த்தா நம்மளை சமைக்க சொல்லுது. இன்னைக்கு இருக்கு இந்த ஆளுக்கு.
என்னாச்சு சின்ன பொண்ணு, சாக்குலேயே நிற்கிற?
யோ, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேட்குற?
நான் காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கேன், நீ காலையில் சாப்பாடு கேட்குற என்கிட்ட. அப்போ கத்துற எனக்கு என்ன மரியாதை? இந்த வீட்டில் என்னையா மரியாதை சொல்லு? இந்த வீட்டில் எனக்கு என்ன மரியாதை?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்கிற? உன் கையால் சாப்பிடணுன்னு தானே நான் கேட்டேன்.
ஏன் என் கையில் மட்டும்தான் நீர் சாப்பிடுவீரா? வெளியே போவோம், கடையில் வாங்கி சாப்பிடுவோம். என்னாலெல்லாம் இதுக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. வேலை பார்க்குறதா இருந்தால் இனி நீங்கள் பாருங்க, ஒரு பாத்திரம் கிடக்கு, அதை பூராத்தையும் போய் விளக்குங்க. விளக்கி கழுவி எடுத்துட்டு உங்கள் அம்மா வாஷிங் மிஷினில் துணி போட சொன்னாங்க, அதுலேயும் துணியை போட்டு அப்படியே நல்லா துவைச்சதுக்கு அது கொடுத்துரும். கொடுத்த துணியை போய் காய போட்டு மடிக்கிறீங்க. இந்த வேலையை பூரா நீங்கள் பாருங்க, அப்போ தான் என்னோட கஷ்டம் தெரியும்.
சின்ன பொண்ணு, எனக்கு அந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை சின்ன பொண்ணு.
பழக்கம் இல்லையா? அப்போ நான் மட்டும் என்ன பிறந்த பேர்லேருந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சா பழகிட்டு வந்தேன்? உங்கள் வீட்டில் வந்து தான் உங்கள் அம்மா கொடுமையை பார்த்து இந்த வேலையெல்லாம் பழகி பழகியிருக்கேன் நான். மரியாதையாக எஞ்சி போய் செஞ்சிருங்க, அப்புறம் நீங்கள் வேறு சின்ன பொண்ணை பார்க்க வேண்டியது இருக்கும்.
சரி சின்ன பொண்ணு, நான் வேலை கூட செய்கிறேன். ஆனால் எனக்கு காலையில் சாப்பாடு ஏதாச்சும் செஞ்சு கொடு, ரொம்ப பசிக்குது. எங்கள் அம்மாவை கூப்பிடலான்னு பார்த்தேன், அவங்களும் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்காங்க.
யோ, என்னை நீ கொலகாரியாக மாத்திரை பார்த்துக்க. மரியாதையாக போய் ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நீ போய் உன் வேலையை பாரு. நான் சொன்னதை பூரா. நான் போய் படுத்து தூங்க போகிறேன், இல்லைன்னா ஃபோன் நோண்டுவேன். இந்த வேலை தான் எனக்கு பூரா நான் செய்ய போகிறேன். அப்போ தான் உனக்கு என் வேலையோட கஷ்டம் தெரியும். எவ்வளோ திமிரு உங்கள் அம்மா வெளியே கூட நீ விட மாட்டேங்குது. சொல்லிக்கிட்டே இருக்கேன். இவருக்கு காலையில் சாப்பாடு செய்யணுமா? காலையில் சாப்பாடு ரொம்ப பசிச்சுச்சுன்னா வெளியே போய் வாங்கிட்டு வா போ.
சின்ன பொண்ணு.
யோ போரும்னு சொன்னேன். மரியாதையாக இங்கேருந்து போயிடும். சும்மா என்னை உசுரை வாங்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே உங்களுக்கு என் கையில் தான் திங்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு வைங்க. என் ஃப்ரெண்டு பூமா ஒரு ரெசிபி சொன்னான். பாவக்காய் போட்டு அதை அரைச்சி ஊற்றி, நிறைய கீரையை அரைச்சி சோத்தில் ஊற்றி கிளறி ஒரு டிஷ்ஷு சொன்னான். நான் வேணா அதை செஞ்சு தரேன், தின்னுங்க. அதை வேணா செஞ்சு தரவா?
ஐயையோ, பாவக்காவை சோத்துல அரைச்சி ஊத்தியா? எம்மா எனக்கு அந்த சாப்பாடு வேணாம்மா. இந்த ரெசிபியில எங்கம்மா போய் பார்க்குறீங்க நீங்க? அதுவும் உன் ஃப்ரெண்டெல்லாம் எங்கே தான் போய் தேடி தேடி சாப்பிடுவாங்க அதெல்லாம்.
சேச்சே, அவள் சாப்பிடலாம் மாட்டா. எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் தான் பண்ணுவா. செஞ்சு அவங்க வீட்டுக்காரர் கொடுத்துருக்கா. நான் வேணா உங்களுக்கும் செஞ்சு தரவா? அந்த எபிசோடு கூட நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு அந்த எபிசோடு பார்க்கணுன்னா மனைவி கொடுமைகள்னு நம்ம சேனலில் ஒரு எபிசோடு இருக்குது. அதை போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் அந்த டிஷ்ஷை சமைச்சு கொடுத்து அவள் வீட்டுக்கார உயிரை வாங்கியிருப்பா. பார்க்கல பார்க்காதவங்களாம் போய் அதில் போய் பாருங்கள்.
என்ன திடீர்னு சிரிச்சு பேசுறா?
ஓய், என்ன அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்க? போயா, போய் வாங்கிட்டு வா. இல்லை நீ வாங்கிட்டு வந்து வரலன்னு வச்சுக்கோ, நான் போய் என் ஃப்ரெண்டோட ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிடுவேன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ என்கிட்ட முறைச்சு தானே பேசிக்கிருந்த, திடீர்னு சிரிக்கிற?
ஏன்னா என் ஃப்ரெண்டோட எபிசோடை நான் போய் பார்த்தேன்னா அதான் சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. அதனால தான் அதான் பார்க்காத அவங்களையும் போய் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். அதான் சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு அந்த எபிசோடை நினச்சி பார்த்ததும்.
ஏன் சின்ன பொண்ணு எங்களெல்லாம் கொடுமைப்படுத்துறது உனக்கு சிரிப்பா வருது என்ன?
ஆமாம், அப்புறம் சோறு சோறுன்னு உசுரை வாங்கினா அப்படி தான் பண்ணணும். சும்மா எப்போ பார்த்தாலும் சம சமன்னா சமைக்க முடியுமா? வீட்லேயே எவ்வளோ வேலை இருக்குது. எப்போயாச்சும் ஒரு நேரம் வெளியே போய் சா சாப்பிட்டு வாங்க, இல்லை எங்களுக்கு வாங்கிட்டு வாங்கன்னா வாங்குறதுக்கு உங்களுக்கு முடியலை. அப்புறம் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம்.
ஏம்மா விடம்மா, நீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்னு என்ன எதுவும் பண்ணிடாத. நான் போய் கடையில் போயே வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது அந்த பயம் இருக்கணும் எப்பவும். சும்மா எப்படிலாம் என்கிட்ட சோறு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவளாச்சும் பாவக்காய் அரைச்சி ஊற்றுனா நான் கையில் கிடைக்கிறதெல்லாம் அரைச்சி ஊற்றிடுவேன். அப்புறம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. பின்விளைகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
எம்மா நீ சமைக்கவே வேணாம்மா, நானே போய் வாங்கிட்டு வரேன். மத்தியானம் கூட சொல்லு, முடிஞ்சா சம, இல்லைன்னா விட்டுரு. நானே போய் மத்தியானத்துக்கு நைட்டுக்குன்னு எல்லா நேரத்துலையும் போய் ஹோட்டல்லேயே வாங்கிட்டு வந்துடுறேன். இப்படியெல்லாம் பண்ணிடாதம்மா.
அது அப்படி வாங்க வலிக்கு.
வாங்குவல, நீ வாங்குவ. மூணு நேரம் என்ன நெத்தமும் நீ வாங்கிட்டு திரிவ. எவ்வளோ தைரியம் இருந்தா வீட்டில் ஒரு பொம்பளை இருக்கா, அவளுக்கு சமைக்கிறதுக்கு என்ன செய்யுது? அவளை சமைக்க சொல்லுவியா? போய் மூணு நேரமும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அம்மா அது வந்து
அது வந்து நொது வந்துண்டு. இந்த வீட்டில் அவள் சமைக்கலைன்னா அவள் இந்த வீட்டிலே இருக்க வேணாம், வெளியே போக சொல்லல, வெளியே போக சொல்லு. நானே உனக்கு சமைச்சு கொடுக்குறேன். அவள் வீட்டுக்குள்ளேயே இருக்க வேணாம். ஒரு ரெண்டு நாள் இந்த வீட்டில் முடியலன்னு படுக்க முடியல. எப்பவும் நான் தானே இந்த வீட்டில் வேலை செய்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு நாள் அவளால் பார்க்க முடியாதா? அதுவும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். ஒரு ரெண்டு நாள் வீட்டில் வேலை பார்த்ததுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஹோட்டலு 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 ஹோட்டலு. அதை விட்டு அவளுக்கு வேறு வேலையே இருக்காது போல இருக்கு. மரியாதையை அவளை போய் சமைக்க சொல்லு, இல்லைன்னா அவன் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க வேணாம், வெளியே போக சொல்லு. எப்போ பார்த்தாலும் ஊர் சுற்றணும் திங்கணும், வீட்டுக்கு வரணும், ஊர் சுற்றணும் திங்கணும், இதே தான் பொழப்பா தெரியுதா.
எங்க அது என்ன உங்கள் ஃபோன்ல இருந்து இடையில ஒரு சவுண்டு?
ரொம்ப முக்கியம். திரும்ப சின்ன பொண்ணு அங்கிட்டு.
சை, எதை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டார் இவர் ஒருத்தர். என்ன அத்தை, இன்னைக்கு சவுண்டெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது, சரியாயிருச்சு போலயே. அப்புறம் இதுக்கு என்னைய வேலை வாங்குனீங்க நீங்கள்? நீங்களே பார்க்க வேண்டியதானே. சரி, அப்போ நீங்கள் சமைச்சு கிமச்சு வச்சிருங்க. நான் வெளியே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வெளியே போய் யாரையும் பார்க்கலையா, ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்சாப்புல இருக்குது. நான் போய் எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் வரேன். ஆ,
திமிர பார்த்தியால உன் பொண்டாட்டிக்கு என்னை வச்சு இது பண்ணிக்கிட்டு செய்ய காமெடி பண்ணிக்கிட்டு. மரியாதையை அவளை போய் சமைக்க சொல்லு, இல்லை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு. இதுதான் என் முடிவு. இந்த மாதிரி வீடியோஸை ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்படி சின்ன பொண்ணு பண்ணுறாளே, இவளை என்ன பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
அப்படியே இந்த கிழவி என்னை பாடா படுத்துதே, அதுக்கு இந்த கிழவியை நான் என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.